எங்கள் உங்களுடைய ஃபிட்னெஸ் என்ன பண்ணணும் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இதுதான் சந்தோஷமாக மனநிலையில் ரசிக்கிறது அதான் ஓடி ஹீரோவாக உங்களை பார்த்துக்கலாம் இல்லை தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சார் கோட் படம் பார்த்தீங்களா ஏகப்பட்ட ஃபீட்பேக் போயிட்டு இருக்கு உங்களுடைய ஃபீட்பேக்காக ஆர்வமாக எதிர்பார்க்குறோம் புல் அதை ஒரு ஃபேண்டசி ஃபிலிம் அதை அந்த அந்தளவில் ரசிச்சுக்கலாம் சார் விஜய் ஓட் சார் ஒரு மாநாருக்கு உங்களுக்கு அப்பிடல் வந்தால் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லை அதை பற்றி இப்போ சிந்திக்கல இல்லை அப்படி ஒன்று ஆன் ஸ்பாட் பண்ணிக்க வேண்டியதான் இது வந்து ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் நடக்குது அது போக அந்த கிராமங்களில் நடக்கிற சில விஷயங்களும் அதில் செயல்படுது இதில் அரசியல் இருக்குமா இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் ஏப்ரல் ஏப்ரல் டு பிளான் பண்ணியிருக்கேன் பொதுவாக வந்து நிறைய படத்தோட பேர் சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணிடுவேன் அரசியல் வரிக்கான இது ஒரு முன்னோட்டமாக இருக்கணும் இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்போவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்தால் இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் அப்படி தான் நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணுங்கள்

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் என்ன சார் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் எத்தனை ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இணைந்தால் கண்டிப்பாக செயல்படுது ஆ ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு படத்தில் ஏகப்பட்ட ஹீரோயின் ஆடியோ லைன்ஸ்லாம் வந்துட்டாங்க இந்த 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 படத்தில் எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க நாங்கள் எப்போ பார்க்கலாம் டான்ஸ் மூமெண்ட் பார்க்கலாமா உங்கள்கிட்ட இல்லை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது ஒரே ஒரு ஹீரேன்தான் சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணி ஒரு புதிய வீரமாக மாறிங்க இப்படிங்க கட்டத்தில் இனிஃபாஸ் காடி நகரில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிவிட்டு வரார் இது எப்படி நம்ம நாட்டில் ரெண்டுமே தேவை தானே நம்மளுக்கு பொருளாதார வலிமையாகன்னா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் அடுத்த தலைபதிங்கிற இடத்த யார் பிடிப்பான்னு நினைக்கிறீங்க எஸ்பியிட்ட தோற்படுத்துகிறேன் விஜயவர் சொல்லி இருந்தார் நீங்கள் தான் சொல்லணும் சார் உங்களோட பார்வையிலையா சார் இல்லை என்னோட பார்வை உங்களோட பார்வை ஒன்று தான் ஓகே சார் நன்றி சார் சார்